அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கலை கிராமத்து முறையில் இன்றைக்கி கொண்டாடுறது ரொம்ப அரிதாக இருக்குதுங்க. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா கிராமங்களில் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நம்ம உழவுக்கு நண்பனாக இருக்கிற மாட்டை குளிப்பாட்டி அலங்கரித்து காட்டில் பொங்க வச்சு குடும்பமே குலவை போட்டு பொங்கலோ பொங்கல்னு கத்துவாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கு சாத்தியமில்லாமல் போயிடுச்சு. ஆனாலும் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சவங்க ஃபேமிலி மாட்டு பொங்கலை கிராமத்து முறையில் அவங்க பண்ணையில் இருக்கிற மாட்டுக்கெல்லாம் நிறைய ஃபேமிலிஸு அவங்க குழந்தைங்களும் இன்றைக்கி வந்து மாடுகளை அவங்களும் ஆர்வமாக அ அலங்கரித்து மாட்டுக்கு தேவையான தீவனங்களையும் வச்சாங்க. வர இந்த மாடர்ன் உலகத்தில் மாட்டுக்கு அப்படின்னு கேர் எடுத்து பார்க்கறது ரொம்ப கம்மி. ஏன்னா செல்ஃபோன், டிவி அப்படின்னு நிறைய பேர் வீட்டிலையே முடங்கிட்டாங்க. அதையும் தாண்டி இன்றைக்கி நிறைய பேர் ஆர்வமாக வந்திருந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களே மாட்டுக்கு தேவையான அலங்கரிக்கிறது, ம மற்றபடிக்கு அதுக்கு தேவையான உணவுகளை வைக்கிறது அப்படின்னு இன்றைக்கி எல்லாமே கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பொங்கல் லீவில் நிறைய பேர் சினிமாவுக்கு போகிறவங்க, மற்றபடிக்கு வெளியில் ஊருக்கு போகிறவங்க, அது செல்ஃபோன், டிவியில் ஏதாவது புது படம் வந்திருக்கா அப்படின்னு பார்க்குறவங்க மத்தியில் இந்த மாதிரி நிறையா ஃபேமிலிஸு அவங்க குழந்தைங்களோடு வந்து.
இன்றைய தினம் உழவன் திருநாளாம் திருவள்ளுவருடைய தினத்தன்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய மாட்டுப் பொங்கல் சீரும் சிறப்புடன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக சேலம் மாவட்டத்திலே மிக சிறப்பாக வாசவி சுபிட்சா ஹால் என்னும் ஆரியவைசிய நந்தவனத்தில் உள்ள மாடுகளுக்கு மிக சிறப்பாக வருடம் வருடம் மாடுகளை அலங்கரித்து சிறப்பான முறையில் பூஜை செய்து கொண்டாடி கொண்டு வருகின்றோம் மாட்டுப் பொங்கல் தினம். தற்போதைய சூழல் மா இளைஞர்கள் எல்லாம் செல்போன் மற்றும் பல்வேறு விதத்திலே இன்றைய தினம் அவர்களுடைய விதம் மாறிக்கொண்டுள்ளது. ஆனால் எப்பொழுதும் நம்ம தமிழுடைய பாரம்பரியம் இது போன்ற விழாக்கள் எல்லாம் அவர்கள் பங்கெடுத்து இளைஞர்கள் எல்லாம் ஊக்குவிக்க இது போன்ற மா மாட்டுப் பொங்கல் உழவர் தினமெல்லாம் அனைவரும் வந்து வருகை தந்து பதிவிட வேண்டும் என்று பார்வையிட்டு அப்பொழுதுதான் தமிழுடைய பாரம்பரியம் மிக அருமையாக தெரியும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்கள் பேர் பொறுப்பு.
நாகா அரவிந்தன், ஆரிய வைசிய முன்னேற்றத்துறை தலைவர்.
இதில் மொத்தம் எத்தனை மாடுங்க இருக்குது?
இந்த கோசாலையிலே சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடுகள், பசு மாடுகள், காங்கயம் காங்கயம் மாடு உள்ளிட்ட அனைத்து மாடுகளும் மிக நல்ல முறையிலே பராமரித்து வருகின்றோம்.
ஓகே.
பேசுங்க பேசுங்க.
చేస్తే చెప్పండి. பேசுங்க.
வணக்கம்.
చెప్పండి.
இன்னைக்கு மாட்டுப்பொங்கல் நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ண வந்திருக்கோம். இந்த இளைய தலைமுறைக்கு இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஹாப்பி பொங்கல்.
ట్రెడిషనల్ எப்படி பண்ணணுமோ.
பண்ணுவார். தேங்காய் உடைச்சி தீர்த்தம் தெளிச்சு ஒரு மிஸ் மிஸ்ஸிங் இருக்காது. நம்ம பூஜையெல்லாம் பார்த்தது இல்லையா யூடியூப்ல? சுத்தி வேணா.
அண்ணா, இங்க காட்டுங்க.
எல்லா மாடும் காமிங்க, எல்லா மாட்டும் காமிங்க. இப்படி வந்துருங்க.
அம்மா, அப்படியே இங்கே இருங்க, இங்கே இருங்கம்மா, இங்கே இருங்கம்மா. பக்கத்தில் அம்மாவை.
இங்க இருங்க, இங்க. அப்படியே காட்டுங்க, ஒண்ணுன்னா காட்டிட்டு வாங்க. அப்படியே வந்துருங்க.
ஆ ஆ சரி.
பெரிய மாடு, பெரிய மாடு அதெல்லாம்.
ஆ. இப்படி திரும்பிங்க.
தீபாவளி.
சூப்பர், அருமை.
அண்ணா, பின்னாடி பின்னாடி.
பின்னாடி பின்னாடி போயிட்டு வாங்க.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
இவர் தான் வராருங்க சென்டருக்கு. ஆமே, இவர் தான் வராருங்க சென்டருக்கு.
வாட்டு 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 வாட்டு.
இந்தாடா.
என்ன?